அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு இன்ட்ரெஸ்டிங் டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கப் டீ தலைவலியை குணப்படுத்துமா? நிபுணர்கள் என்ன சொல்கிறார்கள்? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். உடலுக்கும் மனதிற்கும் புத்துணர்ச்சியை தரக்கூடியது தேநீர் அல்லது டீ. உலகின் மிகவும் பிரபலமான பானங்களில் ஒன்றாக கருதப்படும் டீயில் ஏராளமான வகைகள் உள்ளன. அவற்றில் சில வகையான தேநீர் உடலுக்கு பல்வேறு நன்மைகளை வழங்குகிறது. இந்தியாவிலும் அனைத்து குடும்பங்களிலுமே பிரதான பானமாக விளங்கும் டீயை குடித்தால் பலருக்குமே தலைவலி தீருவதாக கூறுகிறார்கள். இதே போல தினசரி வழக்கமான நேரத்திற்கு டீ குடிக்காவிட்டால் தலைவலி வருகிறது என்றும் சிலர் கூறுவதையும் காண முடிகிறது. தேநீருக்கும் தலைவலிக்கும் சம்பந்தம் இருக்கிறதா என நிபுணர்கள் என்ன சொல்கிறார் என்றுதான் பார்க்க போகிறோம். டீயில் கிரீன் டீ, இஞ்சி டீ, லெமன் டீ என பல்வேறு வகைகள் உள்ளன. அவற்றில் சில உங்கள் உடலுக்கு பல்வேறு நன்மைகளை செய்திருக்கலாம் அல்லது இல்லாமலும் இருக்கலாம். பொதுவாக தேநீர் என்று சொல்லும்போது இந்தியாவில் பால் சேர்த்து தயாரிக்கப்படும் டீயை மட்டுமே குறிக்கிறோம். ஆனால் இந்த வகையான தேநீர் தலைவலியை தீர்க்க நேரடியாக உதவாது. தலைவலி பிரச்சனைக்கும் தேநீர் அருந்துவதற்கும் இடையே நேரடி ஆதாரம் இல்லை. ஆனால் நீர் இழப்பு தலைவலியை தூண்டும் என்பதால் நீரேற்றத்திற்கு தேநீர் உதவும் என்று நினைப்பதில் பயனுள்ளது. தேநீர் நாசி சைனஸை குறைக்கும். மேலும் சைனட்டிசால் எனப்படும் தலைவலியிலிருந்து நிவாரணம் அளிக்கும். இதே போல சில வகையான தேநீரில் காஃபின் உள்ளது. இது தலைவலிக்கு தீர்வாக அமையும். காஃபின் இரத்த நாளங்களை சுருக்கி தலைவலி அறிகுறிகளை குறைக்கும். தேநீர் அருந்துவதால் கிடைக்கும் பயன்கள் நபருக்கு நபர் மாறுபடும். இஞ்சி டீ ஒற்றை தலைவலி நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பதில் பயனுள்ளதாக இருக்கும். பொதுவாக தேநீரில் பயன்படுத்தப்படும் இஞ்சி, ஏலக்காய், லவங்கப்பட்டை போன்ற மசாலா பொருட்களில் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. அவை வலி மற்றும் அசௌகரியத்தை குறைக்கும். இரண்டாயிரத்தி இருபதில் மேற்கொள்ளப்பட்ட ஒரு ரிசர்ச்சில் இஞ்சி ஒற்றை தலைவலி நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பதில் பயனுள்ளதாக இருக்கும் என்பது கண்டறியப்பட்டுள்ளது. ஆனால் தேநீரில் உள்ள நறுமணம் தலைவலியை குணப்படுத்தும் என்பதை நிரூபிக்க போதுமான அறிவியல் சான்றுகள் இல்லை. தேநீரில் உள்ள மசாலா பொருட்கள் ஒரு இனிமையான விளைவை கொண்டிருக்கும். இது மன அழுத்தம் தொடர்பான தலைவலியை குறைக்கும் என சிலர் நம்புகிறார்கள். அதே நேரம் தேநீர் தலைவலியை தூண்டும் என்றும் கருதுபவர்களும் இருக்கிறார்கள். அதிகப்படியான டீ அல்லது காஃபி குடிப்பது தலைவலியை ஏற்படுத்தலாம். ஏனெனில் அவற்றை சீரான இடைவெளியில் அருந்தும் போது அவை மூளையில் உள்ள இரத்த நாளங்களை சுருக்கி தலைவலியை ஏற்படுத்துகின்றன. இது தொடர்பாக ஏராளமான மாறுபட்ட தகவல்களும் உள்ளன. ஆனால் அதற்கு அறிவியல் ஆதாரம் இல்லை. உணவு சாப்பிடுவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பும் பின்பும் தேநீர் அல்லது காஃபி சாப்பிடுவதை தவிர்க்குமாறு இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் அறிவுறுத்தியுள்ளது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.